தமிழகத்தில் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் ஒரே கட்டமாக நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இன்று மாலை 6 மணியுடன் தேர்தல் பிரச்சாரம் முடிவடைய உள்ளது. இந்நிலையில் அரசியல் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ இன்று மதியம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பெரியார் சிலை முன்பு பிரச்சாரத்தை துவங்கினார். அவருக்கு ஆதரவாக திமுக முதன்மை செயலாளரும் அமைச்சருமான கே என் நேரு கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தார். பிரச்சாரமானது திருச்சி மத்திய பேருந்து நிலையம் பெரியார் சிலையில் அருகே துவங்கி உறையூர் சத்திரம் பேருந்து நிலையம், திருவானைக்காவல், அரியமங்கலம், எடத்தெரு போன்ற முக்கிய வீதிகளில் வந்து இறுதியாக காந்தி மார்க்கெட் அருகே நிறைவு பெறுகிறது. இந்த பிரச்சாரத்தின் போது திருச்சி மேயர் அன்பழகன், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ரெக்ஸ் மற்றும் கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
வைகோ அவர்களோடு
வேட்பாளர் துரை வைகோ அவர்கள் தம்மை
தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களியுங்கள். இலவச பேருந்து பயணத்தை வழங்கிய திமுக கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம்.